அவர்கள் சார்பாக ராஜாத்தூர் முனிசாமி அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப ஒரு டைம் ஸ்டார்ட் பண்ணிச்சுங்க. கௌரவ மாடு கயிறு வாங்கி டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு வீரர்கள் உள்ள வரணும்.
Time starts now.
சமயத்தில் ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அரிமான் சிறை வீட்டார் காளியம்மன் துணையோடு தமிழர் தேச கட்சியினுடைய தலைவர் திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை.
அந்த காலையிலே அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி மாடுபிடி வீரர் சென்ட்ரி கான்ட்ராக்டர் அண்ணன் அர்ஜுனன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் அன்பு சகோதர அதிபதி அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகையிலே சிறப்பு பரிசை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
பழவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
தீண்டிய கொம்பை கண்டு தீராத காதல் கொண்டு அழகிய சிமிழ அணைத்து விழித்தபடி வடத்தில் வளம் வரும் அக்கணம் குருதியில் கொம்பை நனைந்தாலும் வாழ்ந்தாலும் மானத்தோடு வீழ்ந்தாலும் வீரத்தோடு ஒரு ஆடிக்கொண்டிருக்கின்றார். மேட்டுப்பட்டி பால்பாண்டி ஒரு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக ஜி எம் உதயாபுரம் ஜோசி சாமியா நாச்சியார் அவரது சார்பாக ராஜாக்கூர் முனிசாமி அவரது காலை. அந்த காலையில் எழுதுவதற்காக ஐயனார் ஊர்காவலர் துணையோடு குருவித்துறை சண்டியர் பவித்திர நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்காங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தொழிலதிபர் பிரவீன் மோகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று என்பதை பெருமை சேர்த்து கொள்கின்றார்.
காயாம்பட்டி அலெக்ஸ் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமிகளுடைய வீரர் அண்ணன் சென்றி காண்டக்டர் அர்ஜுன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மதுரை மாவட்ட ஒத்தவீடு அப்புகான்ஸ் கிளப் அன்பு சகோதரர் அதிபதி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை பரிசு தொகை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வானத்து வானவில்லை வடமாக பிறந்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையின் கழுத்தில் இணைந்து உறவினரின் மூத்த குரல் கேட்டு அதை பார்த்து
கவனம் வீரர்கள் கவனமாக இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஒரு சிறிய ஒரு மாற்றம்.
காயப்பட்ட வசூல் பண்ணியோட
ஜி எம் உதயா பிரதர் ஜோசினி சாமியா நாச்சியார் அவர்கள் சார்பாக முனிச்சாமி காலை அந்த காலையை எதிர்வதற்காக சம்பக்குளம் எம் எம் எஸ் நொண்டிச்சாமி குழு வீரர்கள், சம்பக்குளம் எம் எம் எஸ் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்தப்பட்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப சம்பக்குளம் எம் எம் எஸ் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்தப்பட்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையின் கழுத்தில் திரித்து உறவியரின் மூத்த குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க விடுகின்ற காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்கு வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா? யார் என்று பொறுத்திருந்து பார்த்தோம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி களத்தில் ஏற்று சிறப்பிப்பதற்காக இந்த திருச்சி மாவட்ட டால்மியாபுரம் அருண் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வதற்கு இருவிழி ஆட்டமா?
பழவிழி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஒரு காளையா? கட்டுரை வேலியா? ஐயன் வளர்த்த காளையா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வர களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே வளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
அரிமளம் சிறை மீட்டால் காளியம்மன் துணையோடு தமிழர் தேச கட்சியினுடைய தலைவர்
திருச்சி மாவட்டம்
ஏ கே செல்வகுமார் அவரது மறைக்காலை
அந்த காளையினை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வடமாட்டினுடைய
வட மஞ்சு விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்றார்.
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத
காட்டுப்பட்டி பால்பாண்டிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்று.